நிறைய பேர் வந்து வெள்ளித்திரையிலேருந்து சின்ன திரைக்கு வராங்க. ஸோ அப்போ அவங்க நிறைய பேர் சொல்லும்போது வெள்ளித்திரையை விட சின்ன திரை சீரியல் நடிக்கிறது ரொம்ப கஷ்டம், நிறைய இது இருக்கும் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இப்போ நீங்கள் சீரியலில் இருந்து இந்த மாதிரி வெள்ளித்திரைக்கு வரும்போது ஸோ அதில் டிஃப்ரென்ஷியேஷன்ஸ், அதில் என்னென்ன சேலஞ்சஸ் எப்படி பார்க்குறீங்க?
ஆஹ் என்ன பெரிய ஆக்டிங் எல்லா இடத்துலயுமே ஒண்ணுதான். ஆனா நிறைய பேர் அதை தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. இது சீரியல் ஆக்டிங், இது படத்தோட ஆக்டிங் அப்படிலாம் சொல்லும் போது எனக்கு அது பெருசா பிடிக்கல. எல்லாமே நடிப்பு தான். அது நீங்க சின்னதா டிவில பாக்குறீங்க, இது பெருசா தியேட்டர்ல பாக்க போறீங்க, அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். அதை தாண்டி ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸா எனக்கு எப்படி இருக்கும்னா, ஒரு நாளைக்கு நிறைய சீன் எடுக்க வேண்டியதா இருக்கும். ஏன்னா இங்க பட்ஜெட்னு ஒண்ணு இருக்குல்ல, மூவில வந்து கொஞ்சம் பட்ஜெட் வேறையா இருக்கும். சோ நீங்க நிறைய ஷார்ட்ஸ் வைக்கலாம், நீங்க ஒரு நாளைக்கு ஒரு சீன் வைக்கலாம். சோ அதுல அதனால அந்த ரெண்டு டிஃபரன்ஸ் தான் என்னால பார்க்க முடியுதே தவிர மிச்சபடி எனக்கு எல்லாமே ஆக்டிங் வைஸ் எனக்கு அப்படிலாம் பிரிச்சு பார்க்க முடியல. இதுல நிறைய எஃபர்ட் போடணும். இதுல இன்னுமுமே வந்து ஒரு நாளைக்கு ஒரு சீன் எடுக்கிறாங்கன்னா அப்ப அந்த ஒரு சீனை நம்ம எப்படிலாம் நடிக்கலாம், என்னென்னலாம் பண்ணலான்ற ஒரு டைம் எனக்கு இந்த இடத்துல கிடைக்குது. சோ நான் நாலு வாட்டி சீன் பேப்பர் படிக்க முடியுது. ஓகே இந்த இடத்துல நான் இது பண்ணிக்கவான்னு என்னால கேட்க முடியுது. ஆனா சீரியல்ல வந்து அந்த டைம் எனக்கு இருக்காது. அடுத்த காஸ்டியூம் மாத்தணும், ஒரு நாளைக்கு ஒரு டென் சாரீஸ் நாங்க சேஞ்ச் பண்ணுவோம், அடுத்த சீன் மாத்தணும், ஒரு நாளைக்கு அழுவோம், சிரிப்போம், டெத் சீன் எல்லா சீனும் ஒரே நாள்ல நடிப்போம். எல்லாமே ஒரு நாள்ல அவ்வளோ எக்ஸாஸ்ட் ஆகும், அவ்வளோ எமோஷன்ஸ் இருக்கும். பட் இங்க அப்படி கிடையாது இல்ல. இங்க இன்னுமே நம்ம ஒரு சீனுக்கே நிறைய எஃபர்ட் போட்டு வேற மாதிரி நடிக்கிறதுக்கான டைம் வந்து இங்க நிறைய கிடைக்குதுன்னு தான் எனக்கு தோணுது.
சீரியல் ஆக்ட்ரஸ்க்கு வந்து இந்த பெரிய திரையில வந்து வாய்ப்பு மறுக்கப்படுதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க?
நான் அது உண்மைதாங்க, அப்படிதான் எனக்கு தோணுது. நான் நான் நிறைய இடம் ஆடிஷன்ஸ் போகும்போதோ நிறைய நான் ஃபேஸ் பண்ண விஷயங்கள் வந்து நியூ ஃபேஸா இருந்தா கூட எடுத்துப்போம், சீரியலா இருந்தா வந்து கொஞ்சம் அவங்க யோசிக்கிறாங்க, அது ஏன்னு எனக்கு தெரியல. ஆஹ் அது அப்படி இருக்கிறது கரெக்டானும் எனக்கு எனக்கு கேட்டா எனக்கு அது கன்வின்சிங்கா இல்ல.
இல்லை அதுக்கான ரீசன்ஸ்
காமனாக எல்லாருக்குமே இந்த பிக் பாஸ் சீசன் நைனை பற்றி எப்படி?
நான் நீங்கள் ஆல்ரெடி கோ கண்டஸ்டன்ட் ஆல்ரெடி
ஆ இங்க ஃபர்ஸ்ட்
ஆமா
இருந்திருக்கீங்க நீங்கள்.
இங்க ஆரம்பிங்க.
இல்ல, நான் பிக் பாஸ் நைன் பாக்கலங்க, சத்தியமா பாக்கல. நான் ஏன் சீசனே நான் போயிட்டு வந்து பாக்கல, ப்ராமிஸா நான் பாக்கல. பார்த்தா நம்ம ஏதாவது யாரை பத்தி ஏதாவது நினைச்சிருவோம், அந்த மைண்ட் செட்குள்ளேயே நான் போல. நான் எப்படி எல்லாரையும் நான் உள்ள நினைச்சேனோ அது மாதிரிதான் வெளில வந்து நான் அப்படிதான் பழகுறேன். சோ எனக்கு எந்த டிஃபரன்ஸும் இல்லை, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அதுல. சோ நான் பிக் பாஸ் நைன் நிஜமாவே பாக்கல.
இல்லைன்னா.